வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஹாப்பி news என்ன தெரியுமா? காஷ்மீரில் அனந்த்நாக் தொகுதியுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? நேற்றே நான் சொல்லியிருக்கணும், நேற்று என்னால் வீடியோ போட முடியலை, அதனால் இன்னைக்கு சொல்கிறேன். ஐம்பத்தி நாலு புள்ளி மூன்று சதவீத வாக்குகள் அனந்த்நாக் பாராளுமன்ற தொகுதியில் பதிவாயிருக்கு அப்படிங்கிற ரொம்ப ஹாப்பியான நியூஸை கேள்விப்பட முடியுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒம்பது பர்சன்டேஜ் வாக்குகள் தான் பதிவாயிருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி ஐம்பத்தி நாலு புள்ளி மூன்று சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் காஷ்மீரில் மொத்தம் மூன்று பாராளுமன்ற தொகுதிகள், ஜம்முவில் ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகள், டோட்டலாக ஜம்மு காஷ்மீரை சேர்த்து ஐந்து பாராளுமன்ற தொகுதிகள். இந்த ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளையும் சேர்த்து எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னா ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆவரேஜாக ஐம்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. இது கடந்த முப்பது நாற்பது வருடங்களை விட கூடுதல் ஓட்டிங் பர்சன்டேஜ் அப்படிங்கிற நம்பர்ஸை பார்க்க முடியுது. ஸோ இதுல இருந்தே நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம் என்னன்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கின பிறகு காஷ்மீரில் அமைதி திரும்பி இருக்கு. அமைதி திரும்பினால, அமைதி அமைதினே வருது மைண்டில், அமைதி திரும்பினதுனால காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட வாக்கு சாவடிக்கு வந்திருக்காங்க. அதனால் நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், மத்திய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்செக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? Sensex hits seventy six thousand mark for the first time. அதாவது வரலாற்றிலேயே முதன்முறையாக இந்திய பங்கு சந்தை சென்செக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எழுபத்தி ஆறாயிரம் புள்ளிகளை கடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து கேள்விப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் நிஃப்டியும் ரெக்கார்ட் ஹை ஆயிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னும் பேலன்ஸ் இருக்குங்க, ஜூன் நாலாம் தேதி எவ்வளவு புள்ளிகளை கடக்குது பாருங்க சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் பந்தயம் கட்டுறதை பார்க்குறோம். ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா சரிவை நோக்கி வந்து போய்க்கிருக்கு. இதுல இருந்தே bjp வந்து எலெக்ஷன் வந்து bjp க்கு சாதகமாக இல்லை அப்படின்னு இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள் நம்பிக்கை இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் எழுபத்தி ஆறாயிரம் புள்ளிகளை கடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஜூன் ஒன்னாம் தேதிக்கு பிறகு பங்கு சந்தை டெய்லியும் ஜூன் ஒன்றுக்கு பிறகு எக்ஸிட் போல் வரும். ஜூன் ரெண்டு மூணு நாலெல்லாம் ரெக்கார்டு ஹையில் இருக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் கணிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூன் நாலாம் தேதி வெற்றி கொடியை வந்து நம்ம வந்து ஏற்றுவோம். இண்டி கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, Indian National Developmental Inclusive Alliance, INDI கூட்டணி இருக்காங்களே, அந்த இண்டி கூட்டணியுடைய வெற்றியை கலைஞருக்கு காணிக்கையாக செலுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து திமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. பாஜகவினர் ஸ்டாலின் அவர்களுக்கு விஷயமே தெரியலையா, பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே bjp மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு கணிப்புகளை வெளியிட்டு இருக்காங்க. முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸுடைய டாக்டர் டாக்டரேட்டு பட்டம் வாங்கின ஒரு பெரிய பெரிய கணிப்புகளை, உலக நாட்டு அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கிற கணிப்புகளை வெளியிடக்கூடிய அயான் பிரம்மர் அப்படிங்கிற ஒருத்தர், யான் பிரம்மர் அப்படிங்கிறவர் என்ன சொன்னார்? முன்னூற்றி ஐந்து தொகுதிகளை வந்து bjp மட்டும் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டிருந்தாரு. பிளஸ் ஆர் மைனஸ் பத்து அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இது வந்து முந்தானேத்து கதை. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒருத்தர் இந்தியா ஃபர்ஸ்ட் குரூப் அப்படிங்கிற அந்த குரூப்புடைய சிஓ, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் ரேன் சோமர்ஸ் அவருடைய பேரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவு பெரும்பான்மையை பெற்று மறுபடியும் modi பிரதமர் ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு தொழிலதிபர் கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. சரி, அமெரிக்காவை விட்டுருங்க, பிரசாந்த் கிஷோர் இருக்கார் பார்த்தீங்களா, திமுகவுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் அவர் தான் வேலை பார்க்க போறாரு அப்படிங்கிற செய்திகள்லாம் நியூஸ் பேப்பர்ல அடிபடுது. அந்த பி கே என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளை காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நூறு தொகுதிகளை காங்கிரஸ் ஜெயிக்குமா டச் பண்ணுமா அப்படிங்கிறது பெரிய டவுட்டு தான். என்னுடைய கணிப்புப்படி ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு தொகுதிகளை காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோரே சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணி சோசியல் மீடியாவில் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.